வணக்கத்துடன் PEPPER ANDSALTNEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்சமயம் ஒரு அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய காரணத்தினால் தொடர்ச்சியாக சில நேரங்களில் காணொலிகள் வெளியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. நேற்று கூட அந்த அடிப்படையில் தான் காணொலி வெளியிட முடியாத ஒரு களம் அமைந்து விட்டது. ஆயினும் பல தேடல்கள் நான் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு இரண்டு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக எகிப்தில் தமிழனுடைய எழுத்துகள் கண்டுபிடிக்கப்பட்டது என்கின்ற செய்தியை முதன் முதலாக நம்முடைய இந்த வலையொலியில்தான் வெளியிட்டேன். அதன் பின்புதான் பிற வலையொலியை சார்ந்தவர்களும் பிற பிற ஊடகங்களும் அந்த செய்திக்கு முனைப்பு கொடுத்து வெளியிடக்கூடிய ஒரு களம் அரங்கேறி இருந்தது. இன்று கூட இது ஒரு தெரிந்த செய்தியாக கூட இருக்கலாம், ஆனால் ஒருவேளை பலருக்கு தெரியாத தகவலாக இருக்கலாம். எனவே அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் இந்த காணொலிக்குள் நான் வந்திருக்கின்றேன். இது நான் முதன் முதலாக இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்பது இங்கு பதிவல்ல. அதாவது அமெரிக்காவை மையப்படுத்தி பல விடயங்கள் அவ்வப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற மனிதரை மையப்படுத்தி பல செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில்தான் தற்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதாவது காஃபாவை மூடக்கூடிய அந்த துணியில் சில துண்டுகள் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவருக்கு கொடுக்கப்பட்டது என்கின்ற ஒரு பரபரப்பு செய்தி வந்திருக்கிறது. இது பெரும்பாலான முஸ்லிம் சகோதரர்கள் மத்தியிலே ஒரு பெரிய வலியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஆனால் உண்மையிலே காஃபாவை மூடும் துணியை ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர்களுக்கு கொடுப்பதற்கான களம் எடுக்கப்பட்டதா அல்லது திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரம் எடுத்து வைக்கப்படுகிறதா? இது இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. உலகின் மிக புனிதமான இடத்திலிருந்து ஒரு பகுதியை மிகவும் அழுக்கான இடத்திற்கு அனுப்பி விற்பனை செய்திருக்கிறார்கள் என்று இந்த காஃபா துணியை ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு கொடுக்கப்பட்டது என்கின்ற செய்தியை அறிந்து முஸ்லிம் சகோதரர்கள் வேதனையோடு பதிவிடக்கூடிய ஒரு பதிவை நம்மால் பார்க்க முடிகின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுதான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக செய்தி இருக்கின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த காஃபாவை மூடக்கூடிய துணியின் சில துண்டுகள் கப்பல் மூலம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு அனுப்பப்பட்டது என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. இது மின்னஞ்சல் தகவல்களை மையப்படுத்தி இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார்கள். காஃபாவை மூடும் துணி எப்படி இருக்கிறது என்கின்ற பொழுது அந்த துணி கருப்பு பட்டாவால், அதாவது கருப்பு பட்டு துணியால் நெய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துணி. அதிலே வெள்ளி, தங்கம் இவைகளின் அந்த முலாம்களை எடுத்து குரானுடைய வசனங்கள் அதில் பொதிக்கப்பட்டு இருக்குமா. இதுதான் அந்த துணியோட மகிமை என்று குறிப்பிடுகின்றார்கள். இது காபாவின் நான்கு சுவர்களிலும் இந்த துணியை வைத்து மூடி வைத்திருப்பார்களாம். இந்த துணி சுமார் ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொட்டு செல்லக்கூடிய ஒரு புனிதமான துணியாக இது இருக்கிறது. எனவே வருடத்திற்கு ஒரு முறை இந்த துணியை மாற்றக்கூடிய களங்கள் எடுப்பார்கள் என்றும், பழைய துணியை என்ன செய்வார்கள் என்பதற்கு ஒரு சரியான அரசு சட்டம் அதற்கு இல்லை. பழைய துணியை விற்பனை செய்யலாம் அல்லது பாதுகாக்கலாம் என்கின்ற ஒரு தெளிவுரை இல்லை என்பதுதான் பதிவு. அப்படி என்றால் இந்த பழைய துணி எங்கு சென்றது என்கின்றதற்கு இதுவரை எந்த விளக்கமும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். தற்பொழுது இந்த காபாவை மூடியிருக்கக்கூடிய இந்த துணியின் சில துண்டுகள் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு சென்றுவிட்டது என்கின்ற ஒரு பரபரப்பான செய்தி பரவலாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை குறித்து சிலர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, எச்சூழலிலும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு காபாவை மூடி வைத்திருக்கக்கூடிய துணி செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் இன்னொருவரும் பார்ப்பது போல இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தில் தெரியக்கூடிய விடயம் அது காஃபா துணி அல்ல, அது வேறொரு துணியை அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இது திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரம் எடுத்து வைக்கப்படுகிறது என்று ஒரு சிலர் இந்த விடயத்தை திட்டவட்டமாக மறுக்கிறார்கள். ஆனால் மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இவைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இதில் எந்த அளவிற்கு அதை பொய் என்று புறந்தள்ள முடியும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. சவுதி அரேபியாவை சார்ந்த அசீஸ் அல் அகாதி என்கின்ற ஒரு மனிதர் இருக்கின்றார். இவர் ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான ஒருவர். இவருடைய ஏற்பாட்டில்தான் இந்த துணி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு கொண்டு செல்லப்பட்டது என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. ஆனால் இந்த அசீஸ் அல் அஹாதி என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இந்த துணி யாருக்கும் வழங்கப்படவில்லை என்றும் இது திட்டமிட்டு ஒரு மனவேதனையை உருவாக்கக்கூடிய செய்தியை எடுத்து வைக்கிறார்கள் என்கின்ற ஒரு பதிவை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்த மட்டில் இந்த விடயம் அவர்களுக்கு பெரும் வலியை கொடுத்திருக்கிறது என்பது பெரும்பாலானவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகளில் இருந்து அறிய முடிகின்றது. சுமார் சன்னி, ஜியா போன்ற அமைப்புகளை, அதாவது அந்த இனங்களை சார்ந்த முஸ்லீம்கள் ஒரு சேர தங்களுடைய உணர்வுகளை ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய இடமாக காஃபா நிற்கிறது. அந்த காஃபாவில் இருக்கக்கூடிய துணியை தொட்டுவிட்டு செல்வது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியமாக நினைக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் காஃபாவில் இருக்கக்கூடிய துணியை ஒரு பாலியல் வியாபாரியின் கைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பது எங்களை குமுற வைத்திருக்கிறது என்பதை விட அந்த நபர்களை தண்டிக்க வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் எங்கள் மனதில் எழும்பி இருக்கிறது என்று பெரும்பாலான முஸ்லிம் சகோதரர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய மின்னஞ்சல், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய மின்னஞ்சல் போன்ற பல மின்னஞ்சல் இந்த காஃபா துணியை மையப்படுத்திய மின்னஞ்சலாக இருந்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் காஃபா துணியை ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திக்கு சரியான ஆதாரம் இல்லை என்பதுதான் பதிவு. ஒருவேளை கொடுக்கப்பட்டு இருக்கலாம் என்று சந்தேகித்தால் கூட கொடுத்தவர்கள் வாய் திறந்தால் மட்டுமே உண்மை தெரியும் என்பதும் நிலை. ஆனால் தற்பொழுது அரசியல் காரணங்களுக்காக இந்த விடயங்கள் பெரிதுபடுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதைத்தான் பலர் எடுத்து வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஒரு பெரிய, அதாவது ஒரு அநீதிக்கு சொந்தக்காரனை மையப்படுத்தி தினம் தினம் வருகின்ற செய்திகள் நம்மை அதிர வைக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.